இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, கோவிலில் வலம் வருவதால் உண்டாகும் நன்மைகள் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். ஆலயத்தை வலம் வருதலை நாம் எந்த பெயரிலே அழைப்போம்? பிரதட்சிணம் என்ற பெயரிலே அழைப்போம் அல்லவா? இந்த பிரதட்சிணம் என்கின்ற வார்த்தை எப்படி தோன்றியது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பிரதட்சிணம் பிர அப்படின்னு சொல்லி வரும் பொழுது அது பிராச்சை திசையே நமஹா, அதாவது கிழக்கு திசையை குறிக்கும். அதற்கு அடுத்தபடியாக தெற்கு திசையை நோக்கி நாம் செல்வோம், அது தட்சிண திசம் என்று பெயர். இப்படி கிழக்கிலிருந்து தெற்கு நோக்கி சென்று அப்படியே தெற்கு திசையிலிருந்து மேற்கு நோக்கி வந்து மேற்கிலிருந்து வடக்கு வந்து வடக்கிலிருந்து கிழக்கிலே வந்து முடிப்பதைத்தான் இந்த பிரதட்சிணம் என்ற பெயரிலே அழைக்கிறார்கள். பிராச்சை திசை என்று சொன்னால் அது கிழக்கு திசை, தட்சிண திசை என்று சொன்னால் தெற்கு திசை. இடமிருந்து வலம் அப்படின்னு சொல்றா இல்லையா, கிழக்கிலிருந்து தெற்கு நோக்கி நாம் அந்த சுற்றினை துவக்குவதால் தான் அதற்கு பிரதட்சிணம் என்றே பெயர். இப்படி வலம் வரும் பொழுது, ஒரு ஆலயத்தை நாம் சுற்றி வலம் வரும் பொழுது அங்கே இந்த திசையை நான் ஏன் குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், என் திசை பாலகர்களையும் நாம் தரிசிப்போம் தானே. 8 திசைகளிலும் இருக்கக்கூடிய அந்த ஆலயத்தை பாதுகாக்கக்கூடிய அந்த எண் திசை பாலகர்களினுடைய அஷ்டதிக் பாலகர்கள் என்று சொல்வார்கள். கிழக்கிலே இந்திரன், அவரை தொடர்ந்து தென்கிழக்கிலே அக்னி, தெற்கிலே யமன், தென்மேற்கிலே நிருதி, மேற்கிலே வருணன், அப்படியே வடமேற்கிலே வாயு, வடக்கிலே குபேரன், அப்படியே வடகிழக்குக்கு சென்றோமையானால் ஈசானன் எனப்படக்கூடிய இந்த எண் திசை பாலகர்களையும் நாம் தரிசிக்கக்கூடிய பாக்கியமானது நமக்கு கிடைக்கிறது. அந்த அருளால், அந்த 8 திசை பாலகர்களினுடைய அருளால் நாமும் பாதுகாக்கப்படுகிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய அருள் என்பது நமக்கு பரிபூரணமாக கிடைக்கிறது. இது போக அந்த ஆலயத்திற்குள் இருக்கின்ற எல்லா மூர்த்தங்களையுமே தரிசித்த ஒரு பலன் என்பதும் கிடைத்து விடுகிறது. ஒவ்வொரு சந்நிதியா போய் நம்மளால வலம் வந்து தரிசிக்க முடியாதல்லவா? இப்படி ஒவ்வொரு சந்நிதியாக தனித்தனியாக தரிசித்து வலம் வர இயலவில்லை என்று சொன்னாலும் இந்த ஆலயத்தினுடைய வெளிப்பிரகாரத்தை சுற்றி வரும் பொழுது நமக்கு எல்லா மூர்த்தங்களையும் தரிசித்த, எல்லா மூர்த்தங்களையும் வலம் வந்த பலனானதும் கிடைத்து விடுகிறது. இப்படி பிரதட்சிணம் பண்ணும் பொழுது என்ன தெரியுமா மந்திரம் சொல்றது நமக்கு? யானிகானிச்ச பாபானி ஜன்மாந்திர கிருதானிச்ச தானி தானி வினஷ்யந்தி பிரதட்சிண பதே பதே என்று மந்திரத்தை சொல்கிறார்கள். அதாவது யானிகானிச்ச பாபானி ஜென்மாந்திர கிருதானிச்சான்னு சொல்லிட்டார். ஜென்ம ஜென்மாந்திரங்களாக நான் செய்த பாவங்கள் அனைத்தும் இப்படி வலம் வருவதன் மூலமாக நீங்க வேண்டும். நான் செய்திருக்கக்கூடிய அனைத்து பாபங்களிலிருந்தும் நான் விடுபட வேண்டும் என்கின்ற அந்த பிரார்த்தனையாவது அந்த இடத்திலே முன்வைக்கப்படுகிறது. அதே போன்று பிரகிருஷ்ட பாபநாசாய அபீஷ்ட பலசித்தையே பிரதட்சிணம் கரோமித்வாம் பிரசீத பரமேஸ்வரா அப்படிங்கிறார். பிரகிருஷ்ட பாபநாசாயா அப்படின்னு சொல்லிட்டா. இந்த பாபங்கள் அனைத்தும் நாசமாக வேண்டும். பாபநாசாயா அபீஷ்ட பலசித்தையே பிரதட்சிணம் கரோமித்வாம், நான் இந்த பிரதட்சிணத்தை செய்வதன் மூலமாக என்னுடைய பாபங்கள் நீங்கி, அதாவது எதிர்மறையான பலன்கள் அனைத்தும் நீங்கி எனக்கு நேர்மறையான பலன்கள் என்னை வந்து சேர வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நாம் ஆலயத்தை வலம் வருகிறோம் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஆலயத்தை வலம் வருவதால் நமக்கு என்ன பலன் கிடைக்கிறது அப்படின்னு சொன்னோம்னா, மனமானது உற்சாகப்படுகிறது. இதனை ஆலயத்தை வலம் வருபவர்கள் அனைவருமே அனுபவித்து உணர்ந்திருப்பார்கள். அதுவும் அந்த வெளி பிராகாரத்துல சுத்தி வரும் பொழுது, அதாவது நம்ம சுவாமி சன்னதிக்கு போகும்பொழுதுதான் நமக்கு நிறைய கூட்டமானது இருக்கிறது. அங்க ரொம்ப கூட்டமா நம்மளால ஒரு மனதினை ஒருமுகப்படுத்தி நம்மால இறைவனை தரிசிக்க முடியவில்லை அப்படிங்கிற ஒரு சிறு கவலையெல்லாம் இருக்கும். இருந்தாலும் அங்க எப்படியோ கஷ்டப்பட்டு முண்டியடிச்சு நம்ம மூலவரை தரிசிச்சுட்டு வந்துட்டு இருப்போம். இருந்தாலும் அப்படியே நாம் என்னென்ன பிரார்த்தனைகளை எல்லாம் நாம் அங்கே இறைவனிடத்திலே செலுத்த வேண்டும் என்று விரும்பினோமோ அது அத்தனையுமே அந்த இடத்திலே நாம் வலம் வரும் பொழுது, அமைதியான முறையிலே வலம் வரும் பொழுது நாம் அனைத்து பிரார்த்தனைகளையும் இறைவனிடத்திலே முன்வைக்கலாம் தானே. இது போக நான் ஏற்கனவே சொன்னது போல் இப்படி வலம் வருவதன் மூலமாக எல்லா தெய்வங்களினுடைய அருளும் நமக்கு கிடைக்கிறது. குறிப்பாக எண் திசை பாலகர்களினுடைய அந்த அருளானதும் பரிபூர்ணமாக கிடைக்கிறது. நாம் அறிந்தும் அறியாமலும் யாருமே நம்ம எல்லாருமே இந்தந்த திசையில இந்தந்த பாலகர்கள் இருக்கிறார்கள் என்று நாம் யாருமே பிரார்த்தனைகளை செய்வதில்லை. இருந்தாலும் நாம் வலம் வரும் பொழுது அவர்களுடைய பார்வையானது நம் மீது படுகிறது. அவர்களுடைய பார்வை பலத்தின் மூலமாக நாம் பாதுகாக்கப்படுகிறோம். எதிர்மறையான சக்திகளிலிருந்து நாம் பாதுகாக்கப்படுகிறோம் என்பதுதான் அந்த ஆலயத்தை வலம் வருவதற்கான முழுமையான பலனாக பார்க்கப்படுகிறது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.